ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம திருப்பதிக்கு போயிருந்தோம். திருப்பதியில் போயிருந்த ஒன் டே ஃபுல்லாக அன்னப்பிரசாதம் தான் சாப்பிட்டோம். அது எப்படி சாப்பிட்டோம் அப்படின்ற வீடியோ தான். நாங்கள் காலையில் ஏழு மணிக்கெல்லாம் ரூம்லாம் புக் பண்ணிவிட்டு அன்ன ஃப்ரீ பஸ்ஸில் அன்னப்பிரசாதம் இடத்துக்கு வந்துட்டோம். அங்கே வந்து காலையில் மட்டும்தான் யானை நிற்குமா. நாங்கள் அதை பார்த்துட்டு அப்படியே அங்கே போர்டெல்லாம் அன்னப்பிரசாதம் போர்டு வச்சுருந்தாங்க. அந்த போர்டில் என்ன போட்டிருக்காங்கன்னா, காலையில் எட்டரை மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும் டிஃபன் தருவாங்களாம். பத்தரை மணிலேருந்து மத்தியானம் ஈவினிங் நாலு மணி வரைக்கும் லஞ்சு தருவாங்களாம். அது நடுப்புற ஒன் ஹவர் மட்டும் அஞ் அஞ்சு மணி வரைக்கும் கேப்பு விடுறாங்க. நாலு டு அஞ்சு மட்டும்தான் கேப்பு. அப்போ வந்து அஞ்சு மணிலேருந்து நைட்டு பத்தரை மணி வரைக்கும் நைட்டு சாப்பாடு தருவாங்க. இது காலையில் எட்டரை மணிக்கு ஆரம்பித்து நைட்டு பத்தரை வரைக்கும் கண்டினியூவாக சாப்பாடு போட்டுகிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனால் அதை கொஞ்சம் அந்த மெனு மட்டும் கொஞ்சம் மாறுது. மத்தியானம் சாம்பாருக்கும் நைட்டு சாம்பாருக்கும் கொஞ்சம் வித்தியாசம் வருது. நாங்கள் காலையில் சீக்கிரமாக வந்து இறங்கிட்டோம். வந்தவொடனே எங்களுக்கு தட்டு வச்சாங்க, டம்ளர் வச்சாங்க. உடனே பார்த்தீங்கன்னா ப்ரே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பெருமாளுக்கு. அவ்வளோதான், பூஜை முடிய ஆரம்பி அவ்வளோதான், ப்ரேயர் முடிஞ்சாச்சு. இப்போ வந்து நமக்கு வந்து சட்னி பொங்கல் வச்சாங்க. பொங்கல், சட்னி, சாம்பார் வச்சாங்க. காலையில் இதை சாப்பிட்டுட்டு நாங்கள் ரூமுக்கு போயிட்டோம். ரூமுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் இது எட்டு மணிக்கு எட்டரைக்கெலாம் சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு ரூமில் போயிட்டு, ஏன்னா நைட்டு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி வந்ததுனால ரூமில் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம மத்தியானம் ஒன்றரை
ஒன்றரை மணி இருக்கும். திரும்பவும் சாப்பாட்டுக்கு வந்தோம் நம்ம. என்னென்னா நமக்கு பக்கத்துலேயே ரூம் கிடச்சிச்சு. அதனால் டைமுக்கு வந்தோம். ஒன்றரை மணிக்கு வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு திரும்பவும் எல்லாம் சாமி சுற்றி பார்க்க தான் போயிட்டோம். அதுக்கப்புறமா நாங்கள் ரூமில் போய் ரெஸ்ட் எடுக்கலை. இந்த லஞ்சில் என்னென்ன வச்சாங்கன்னா, சாப்பாடு, ஒரு இது துவையல் ஒன்று வச்சுருந்தாங்க, கூட்டு, ஸ்வீட் ஒன்று, நல்லா நெய் போட்டு சக்கரை பொங்கல் வச்சாங்க. அப்புறமா சாம்பார், ரசம், மோர். மோர்லாம் நல்லா திக்காகவே சூப்பராக இருந்தது. நாங்கள் இப்போ இந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு ஃபுல்லாகவே நாங்கள் சுற்ற ஆரம்பிச்சிட்டோம். கோவில் எல்லாமே போனோம். அதுக்கப்புறமா அங்கே நாங்கள் வந்து வைகுண்ட துவார தரிசனத்துக்கு போனதுனால கூட்டமாக இருந்தது, டெக்கரேஷன் நிறையா இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு திரும்பவும் நைட்டு எட்டரை மணிக்கு நாங்கள் வந்தோம். அப்போ வந்து நைட்டு என்ன சாப்பிட்டோம் அப்படின்ற வீடியோ நான் அடுத்து காமிக்கிறேன். இப்போ வந்து மத்தியானம் லஞ்சு. ஏன்னா யா நமக்கு நாம் வந்து இந்த மாதிரி கண்டினியூவாக நம்ம ஒரு நாள் ஒரு வேளை சாப்பிட்றதே கோவில் பிரசாதம் நமக்கு ரொம்பவே கஷ்டம் கிடைக்கிறது. நமக்கு ரூம் பக்கத்துலேயே அன்னப்பிரசாதம் ரூம் பக்கத்துலேயே கிடச்சதுனால நாங்கள் டைமுக்கு வந்து இங்கேயே சாப்பிட்டோம். எங்களுக்கு சாப்பாடு பிரச்சனை இல்லை. நீங்களும் போங்க, அந்த டைமுக்கு போனீங்கன்னா சாப்பிட்டுட்டு வந்துட்டே இருக்கலாம். டைனிங் ஹால் நிறைய இருக்கிறனால நிறைய இடம் மாற்றி விடுறாங்க. சாப்பாடும் ஓரளவுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்குது. வேணுன்றதை கேட்டு கம்மியாக வாங்கி வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்டு வந்துடலாம். நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தது. நாங்கள் மூணு வேளையும் அங்கே தாங்க சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். திருப்பியும் மத்தியானம் நைட்டு நம்ம கிளம்பி நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம வெளியே வரோம் பாருங்கள். ஒன்று போகிறப்போ இல்லை வரப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வந்து செவத்துல சூப்பராக இருக்கும். அந்த அந்த வியூ பாருங்கள். நம்ம மலை மேலே ஏறி இற நம்ம நம்மளுடைய ஏழு மலை ஏறி நம்ம பெருமாளை பார்க்குறத வந்து அவங்க அப்படியே வரைஞ்சி வச்சுருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. கார்டன் செட் பண்ணி நல்லா பெருமாளை எப்படி பார்ப்போம் அப்படின்றத அதை அப்படியே வரைஞ்சி வச்சுருக்காங்க. நம்ம கீழே சாப்பிட்டாலும் இந்த வியூ தெரியும். நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு சம் நைட்டு வந்து எங்களுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோரில் விட்டாங்க. அப்போவும் இது நல்லாவே சூப்பராக இருந்தது. நான் அப்பவும் வீடியோ எடுத்தேன். நிறைய பேருக்கு வந்து வீடியோ எடுக்க வாய்ப்பு இருக்காது. ஏன்னா கோவிலில் சாமி பார்த்துட்டு வந்து சாப்பிட வரப்போ அவங்க கையில் ஃபோன் இருக்காது. நாங்கள் வந்து சாமி பார்க்க போகிறப்ப மட்டும் ரூமில் வச்சு பூட்டிகிட்டு போயிட்டோம். மற்ற நேரம்லாம் கையிலேயே வச்சு சுற்றிக்கிட்டு இருந்தோம். இதெல்லாம் வந்து அதனால தான் என்னால் வீடியோ எடுக்க முடிந்தது. ஏன்னா போன முறை போயிட்டு நாங்கள் எல்லாம் ரூமில் வச்சுட்டோம். அப்போ வந்து நாங்கள் இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து இது இது கா இது வந்து மத்தியான சாப்பாடு இதோட முடிவு ப முடிய போகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நைட்டு சாப்பாடு இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. நைட்டு எட்டரை மணிக்கு நாங்கள் வந்தோம் சாப்பிட்றதுக்கு. இந்த பாருங்கள், பெருமாள் எங்கே இருக்கார் பாருங்கள். அப்படியே சுற்றி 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 இப்படி சுற்றி தான் நம்ம போய் பெருமாளை பார்க்குறோம். அதை வந்து அவ்வளோ அழகாக அவ்வளோ அழகாக ட்ரா பண்ணி அதில் வந்து கார்டன் செட் பண்ணிலாம் வச்சுருந்தாங்க. அவ்வளோதாங்க, இது நைட் ஆகிடுச்சு. நாங்கள் ஊரெல்லாம் சுற்றிட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு, சாமி பார்க்கல, வராகி அம்மன் கோவில் அந்த சாமி பார்த்துட்டு அங்கே கண்காட்சி வச்சுருந்தாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு நைட்டு எட்டரை மணிக்கு திரும்பவும் நாங்கள் சாப்பிட்றதுக்கு வந்தோம். அப்போ டைனிங் ஹால் ஃபுல்லாகிடுச்சின்னு சொல்லிட்டு அவங்க பிளேட்டை கொடுத்துட்டு பஃபே ஐட்டம் மாதிரியும் வாங்கி சாப்பிட சொன்னாங்க. ஃபஸ்ட் டைம் மட்டும் நம்ம க்யூவில் நின்று வாங்கினோம். அதுக்கப்புறமா தேவையானதை அப்பப்போ டக்குன்னு போயிட்டு அதுக்கு தனியாக ஆள் இருக்காங்க, நம்ம போய் அங்கே வாங்கிக்கலாம். ச ரசம் சாம்பார் எவ்வளோ வேணாலும் வாங்கி குடிச்சிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. ரசமும் சரி மோரும் ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் நிறைய பேர் வந்து மோர் தான் வாங்கி வாங்கி குடிச்சிட்டு இருந்தாங்க. டம்ளரில் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க, ஆனால் பிளேட்டில் வாங்கி எவ்வளோ வேணாலும் குடிச்சிக்கலாம். நம்ம இங்கெல்லாம் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. நான் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்தேன். அவ்வளோதாங்க சாப்பாடு வீடியோ மூணு வேளை. உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த இந்த விஷயங்கள் ம நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எனக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. என்னை அப்படியே இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.